ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீங்க. என் அன்பு தங்கமே, உன் வாழ்வில் நீ வெற்றி பெற வேண்டுமானால் முதலில் நீ முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்யும்போது அடுத்தவங்க பேச்சை கேட்கக்கூடாது. தோல்வி ஏற்படுத்தா அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, என்ன பேசுவாங்க, இதெல்லாம் நினைக்கக்கூடாது. உனக்கு பிடிக்காதவங்களை பற்றி நீ ஏன் அவங்கள பற்றி நினைக்கிற? தங்கமே, நீ தோற்றுவிட்டால் மற்றவர்கள் கிண்டலும் குறையும் சொல்வாங்கன்னு நீ நினைக்கிற. உன்னுடைய லட்சியம் எது தங்கமே? மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, என்ன பேசுவாங்க, இதுதான் உன் லட்சியமா? நீ முழுக்க அவங்க மேல உன் எண்ணத்தை திருப்பினால் உன் மனம் நிம்மதிதான் கெடும். சில பேர் வாய்களை மூட முடியாது தான். நீ ஜெயிக்க பொறாம பிடிப்பாங்க, நீ தோற்றா குறையும் கிண்டலும் தான் சொல்வாங்க. தோல்வி அவமானம் கிடையாது. ஏன் பயப்படுற தங்கமே? இங்கு தோற்காமல் ஜெயிச்சவங்க யாரும் இல்லை. நீ சொல்லு. ஒரு செடியில பூ உடனே பூத்து விடாது. பூ பூக்கும் முன்னே உதிர்ந்து விடும். குழந்தை பிறந்தவுடன் பேசுவதில்லை. எல்லாமே பழகிய பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள்கிறார்கள். அதேபோல் தோல்வி ஓர் அனுபவம். ஏதோ ஒன்றை நீ கற்றுக்கொள்கிறாய். இதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தோல்வி என்றும் அவமானம் என்று நினைக்காதே. யார் என்ன நினைப்பாங்க, என்ன பேசுவாங்க என்று இதையும் நீ நினைக்காதே. உன் மனசு தான் கவலைப்படும். உன்னுடைய கவனம் எல்லாம் சிதறும். உன்னுடைய முயற்சியை நீ பாதியிலேயே விட்டு விடுவாய். மற்றவங்க என்ன வேணும்னா பேசட்டும், நினைக்கட்டும். உன்னுடைய லட்சியம் எதுவோ அதை நோக்கித்தான் உன் எண்ணம் இருக்கணும். முயற்சி செய்துக்கிட்டே நீ இருக்கணும். வெற்றியும் தோல்வியும் உன்னுடைய எண்ணத்தில்தான் இருக்கிறது. தங்கமே, நீ நினைச்ச கோரிக்கை ஒன்று நடக்குது.
ஒன்று நிறைவேறுது உடனே நீ நினைச்ச கோரிக்கை இது வெற்றின்னு நினைப்ப. மறுபடியும் ஒரு கோரிக்கையை உன் வாராகி அம்மனிடம் வைக்கிற. உனக்கு கிடைக்க தாமதம் ஆகுது. அப்ப இது தோல்வின்னு நீ முடிவு செய்திடுவியா தங்கமே? உன் மனசுல இருக்க இந்த லட்சியத்தை மட்டும்தான் நீ நினைக்கணும். நீ மறந்துடக்கூடாது. நீ புத்துணர்ச்சியாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும். உன் கவலையை எல்லாம் நீ மறக்கணும். உன் லட்சியத்தை நீ அடையும் வரை உன் எண்ணத்திலிருந்து நீ மாறக்கூடாது. மற்றவங்க மீது உன் கவனத்தை செலுத்தாதே. உன்னுடைய கவனம் முழுக்க உன் மீதும் உன்னுடைய லட்சியத்தின் மீதும் இருக்க வேண்டும். அடுத்தது என்ன செய்யலாம் என்று இதை பற்றித்தான் உன் எண்ணம் இருக்கணும். நம்பிக்கையுடன் உன் முயற்சியை நீ தொடர்ந்து செய். உன் வராகி அம்மா உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன். என்றும் நல்லது நினை, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?